அண்ணா, அண்ணா,
என்னம்மா?
சுகுமார் வர வெகு நேரம் ஆகுமா?
மகனே, விருந்தோ அரண்மனையில, விருந்து வைக்கிறதோ மகாராணி. சுகுமாருக்காக அவ என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காளோ.
அப்ப சீக்கிரம் வந்துருவார்ல?
வராம எங்க போக போறான்?
அண்ணா,
அழகா தோணதனான
போனவரை இன்னும் காணோமே.
போனது போல வந்துடுவான்.
நம்ம வீட்டு விருந்தாளி ஊருக்கு வேற புதுசு, ரொம்ப நேரமா காணாங்கிற உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா?
கவலையா? அரண்மனை விருந்து ஏக ஆடம்பரமா இருக்கும், தொந்தரவு செய்யாத.
எப்படி என் நடனம்?
தாங்கள் ஆடியது நடனமா? என் தலை சுத்துகிறது தாயே.
இளமை தருமம் பருவ பெண் என்னை பார்த்து தாயந்திரே, இது தர்மமா?
சரியான தர்மம். பிற பெண்களை தாயாகவும் தங்கையாகவும் கருதுவதுதான் எங்கள் இந்திய நாட்டு தர்மம்.
இது வாழ்வை ருசிக்க தெரியாத பைத்தியக்கார தர்மம்.
பைத்தியக்காரர் கண்களுக்கு உலகமே பைத்தியமாகத்தான் தோன்றும்.
பேச்சை மாற்ற வேண்டாம். என் ஆட்டம் எப்படி, அதை சொல்லுங்கள்.
கட்டு கடங்காதது, கருத்தை கலக்குவது. அம்மா, கலைவாணி இங்கு தலை கூட நீட்ட மாட்டார்.
ஓ, சரியான வார்த்தை. நாட்டியம் என்றால் சாமான்யமா? நெளியும் உடல், நளினமான அசைவு, மின்னலிடை, கண்ணில் காந்தம், இவ்வளவு வேண்டும். சுகுமார், என்னிடம் எல்லாம் இருக்கிறதல்லவா?
எல்லாம் இருக்கிறது, ஆனால் முக்கியமானது ஒன்றில்லை.
அது என்ன சுகுமார்?
மானம். பெண்களுக்கு அவசியமான அச்சம், அடம், நாணம், பயிர்.
இவ்வளவுதானா? என்னமோ எண்ணினேன். சுகுமார்,
மகாராணியின் போக்கு எனக்கு புரியவே இல்லை.
சொல்லியா புரிய வேண்டும். சுகுமார், நீர் நல்ல அறிஞராயிட்டே.
அறிஞன்தான், ஆனால் அறிவு இங்கு அநியாயமாக அவஸ்தைப்படுகிறது.
சுகுமார், என் ஆசையில்
ஆவேசம் தாண்டவமாடுகிறது. தாயே, என்னை விட்டு விடுங்கள்.
வரிய வராவிட்டால் வலுக்கட்டாயம். இது ராணி விஷாவின் கொள்கை.
நாட்டை ஆளும் மகாராணியா, காம வேட்டையாடும் காமாந்த காரியாணி?
யார் அந்த சற்று நேரத்தில் தெரிந்து கொள்.
அறிவு கெட்ட அற்பனே, என் இஷ்டத்திற்கு இணங்காத ஒரு தூசு கூட இந்த உலகத்தில் இருக்க முடியாது. விருந்திட்டவளை கொண்டாட துணிந்த துன்மார்க்கனை தூணோடு பிடித்து கட்டுங்கள். உடம்பெல்லாம் கடும் விஷம் ஏற்றுங்கள். ம், கொண்டு போங்கள்.